இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது தொண்டை மண்டலத்தில் சிறப்பு வாய்ந்த முருகன் ஆலயங்களில் ஒன்றான சென்னை பாரிமுனை அருகே அமைந்துள்ள கந்தகோட்டம் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலயம் எனப்படுகின்ற ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி ஆலயம். வாருங்கள், மகிமைகள் நிறைந்த இந்த ஆலயம் குறித்து காணலாம். இந்த ஆலயம் குறித்து இரண்டு முக்கிய கதைகளை நாம் தற்பொழுது காணலாம். ஒன்று மூலவர் ஸ்ரீ கந்தசுவாமி குறித்தது, மற்றொன்று உற்சவர் ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி குறித்தது. கிபி பதினாறாம் நூற்றாண்டுக்கு முந்தைய கதை இது. அந்த காலகட்டத்தில் முகலாயர்கள் உட்பட பல்வேறு அந்நிய படையெடுப்பில் தொன்மையான ஆலயங்கள் அழிக்கப்பட்டன. இதனால் திருப்போரூர் முருகன் கோவிலில் இருந்த மூலவர் சிலையை ஓர் இடத்தில் மறைத்து வைத்தனர். அச்சிலை நாளடைவில் மலை அடிவாரத்தில் உள்ள வேப்ப மரத்தடி புற்றில் புதைந்து காணாமல் போனது. பின்னர் அந்நியர்கள் படையெடுப்பு குறைந்து அமைதி திரும்பிய பொழுது மறைத்து வைத்த சிலையை தேடி கண்டுபிடிக்க முடியாததால் அந்த ஆலயத்தில் வேறு ஒரு சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தனர். மாரியப்ப செட்டியார் மற்றும் கந்தப்ப ஆச்சாரி எனும் இரு முருக பக்தர்கள் சென்னையிலிருந்து நடந்து சென்று ஒவ்வொரு கார்த்திகை அன்றும் இந்த திருப்போரூர் முருகனை தரிசிப்பது வழக்கம். ஒரு கார்த்திகை என்று வழக்கம் போல முருகனை தரிசிக்கச் சென்றனர். அப்பொழுது ஒரு வேப்ப மரத்தடியில் இருவரும் உறங்கினர். அந்த இடத்திற்கு அருகில்தான் சாமி சிலை மறைத்து வைக்கப்பட்டு இருந்தது. இருவரும் உறங்கிய பின் புற்றில் இருந்த சுவாமி நாகப்பாம்பு வடிவில் தோன்றி மாரியப்ப செட்டியாரின் கனவில் தோன்றி, பக்தா, அருகில் இருக்கும் புற்றில் நான் சிலை வடிவாக இருக்கின்றேன், என்னை சென்னைக்கு கொண்டு செல் என்று உத்தரவிட்டார். அதே சமயத்தில் அதே கனவு கந்தப்பருக்கும் தோன்றியது. இருவரும் எழுந்து புற்றை நீக்கி பார்க்க சிலை இருக்க கண்டனர். இருவரும், கந்தா, உன்னை இங்கிருந்து தூக்கி சுமந்து செல்ல எங்களால் முடியாது என்றும், தாங்கள் பத்து மாத குழந்தை போல் வந்தால் மட்டுமே எங்களால் சுமந்து செல்ல முடியும் என்று வேண்டினர். அப்படியே சுவாமியும் மாறிக்கொள்ள மாரியப்ப செட்டியார் முதுகில் மூலவரை கட்டிக்கொண்டு இருவரும் சென்னை நோக்கி நடக்கத் தொடங்கினர். இடி மின்னல் என கடும் மழையையும் பாராது சிலையை தூக்கி நடந்து வந்தனர். வரும் வழியில் பக்கிங்காம் கால்வாய் குறுக்கிட்டது. மழை பெய்ய வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. வேறு வழியின்றி இருவரும் கால்வாய் வெள்ளத்தில் கால் வைத்ததும் பெரிய அலை தோன்றி இருவரும் அதில் அடித்துச் செல்லப்பட்டு அடுத்த கரையைச் சேர்ந்தனர். பின்னர் மயிலாப்பூர் வந்தனர். அங்கு கபாலீஸ்வரர் கோயில் குளக்கரையில் இருந்த தென்னந்தோப்பில் இளைப்பாறினர். மேலாடையால் மூலவரை மூடி வைத்துவிட்டு இருவரும் தூங்கினர். சற்று நேரத்தில் சடைமுடி, காதில் குண்டலம், நெற்றியில் விபூதி, கழுத்தில் ருத்ராட்சம் கொண்ட உருவத்துடன் கையில் பொற்பிரம்பு ஏந்திய வேதியர் ஒருவர் அவர்களை எழுப்பி, என்ன இவ்வாறு இருவரும் மெய்மறந்து உறங்குகிறீர்கள் என எழுப்பினார். கண்விழித்த இருவரும் கண்டது கனவு என உணர்ந்தனர். உடனே மயிலாப்பூர் குளத்தில் நீராடி மீண்டும் புறப்பட்டனர். பின்னர் அவர்கள் பெத்தநாயக்கன் பேட்டை என்ற இடத்தில் சிலையை வைத்துவிட்டு சற்று இளைப்பாரி மீண்டும் சிலையை தூக்க முயல அவர்களால் தூக்க முடியவில்லை. எவ்வளவோ முயற்சி செய்தும் அவர்களால் அந்த சிலையை அவ்விடத்தை விட்டு அகற்ற முடியவில்லை. பின்னர் அந்த இடத்திலேயே அந்த சிலையை பிரதிஷ்டை செய்து கந்தசுவாமி என பெயரிட்டு வழிபட ஆரம்பித்தனர். அந்த இடமே பின்னர் கந்தகோட்டம் என்று ஆனது. அந்த சிலையே இன்று நாம் இந்த ஆலயத்தில் தரிசிக்கும் சக்தி வாய்ந்த அருள்மிகு கந்தசுவாமி ஆகும். சுவாமி இவ்விடத்தில் தானாக விரும்பி நின்றவர் என்பதால் பீடம் இல்லாமல் தனித்து தரையில் நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். அளவில் மிகவும் சிறிய மூர்த்தியாக உள்ள இவருக்கு இருபுறமும் வள்ளி தெய்வானை ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் இருந்து அருள்பாலிக்கின்றனர். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமி, வள்ளலார் ராமலிங்கர், பாம்பன் சுவாமி போன்ற பெருமக்கள் இந்த முருகனை வழிபட்டு பாடியுள்ளனர். வாருங்கள், மற்றுமொரு மெய்சிலிர்க்க வைக்கும் கதையை காணலாம். கிபி பதினேழாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்த ஆலயத்தில் உற்சவர் சிலை ஒன்று செய்ய வேண்டும் என்ற நிர்வாகத்தினர் மற்றும் பக்தர்கள் விரும்பினர். பின்னர் சிற்ப வல்லுநர்கள் மூலம் பஞ்சலோக சிலை ஒன்றினை செய்யும் பொழுது வார்ப்பிலிருந்து சூடு அடங்கும் முன் சிலையை வெளியே எடுத்தனர். சிலை பளபள என மின்னிய பொழுதிலும் அங்கும் இங்குமாக பிசிறுகள் நீட்டிக்கொண்டிருந்தன. அவற்றை நீக்கி தூய்மை செய்யலாம் என்ற எண்ணத்தில் தலைமை சிற்பி வந்த பொழுது அவரது உடம்பெங்கும் தீப்பற்றியது போல எரிச்சல் பரவியது. மயக்கம் அடைந்த அவர் கண் விழித்த பொழுது, இந்த சிலை சாதாரண சிலை இல்லை, தெய்வ அருள் உள்ள சிலை, இதனை தொட பயமாக உள்ளது, இதனை தூய்மைப்படுத்தும் சக்தி எனக்கு இல்லை என கூறி சென்றார். பின்னர் பிசிறுகளுடன் உள்ள சிலையை உற்சவராக உபயோகப்படுத்தக்கூடாது என அதை அறையில் வைத்து பூட்டினர். இரண்டு ஆண்டுகளுக்கு பின் பண்டிதர் ஸ்ரீ சாம்பையர் என்பவர் காசியிலிருந்து வந்தார். மூலவரை தரிசித்த பின் உற்சவரையும் தரிசிக்க விரும்பினார். அவரிடம் கோயில் பணியாளர்கள் உற்சவர் சிலை குறித்த விவரங்களை கூறினர். ஆனால் சாம்பையரின் வற்புறுத்தலால் அறை கதவு திறக்கப்பட்டது. சிலையை கண்டு மெய்சிலிர்த்த பண்டிதரோ நிர்வாகிகளிடம், நீங்கள் அனைவரும் புண்ணியசாலிகள், இங்குள்ள மூலவர் அருள் பொழிவதில் முதல்வராக விளங்குகிறார். அதே அருள் உற்சவர் சிலையிலும் இருக்கிறது. அருளை அள்ளித்தரும் இந்த சிலையை தியானிக்கலாமே தவிர உளியால் செதுக்கக்கூடாது. ஆத்ம சக்தியால் தான் நான் தூய்மை செய்கின்றேன் என்றார். சிலையை சுற்றிலும் திரையிடப்பட்டு உள்புறம் அமர்ந்த பண்டிதர் மந்திரங்களை ஸ்வரத்துடன் சொல்ல சொல்ல சிலையில் இருந்த பிசிறுகள் உதிர்ந்தன. சிலை முன்பை விட பளபளப்பாக காட்சியளித்தது. அந்த உற்சவர் சிலையை நாம் இன்று ஸ்ரீ முத்துக்குமார சுவாமியாக வணங்குகின்றோம்.
தருமமிகு சென்னையில் கந்தக்கோட்டத்துள் வளர்தலம் ஓங்கு கந்தவேலே என்று வள்ளலார் தனது திருவருட்பாவில் இந்த தல இறைவனை பாடியுள்ளார். இந்த கோயில் கோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டது. தை மாதம் பதினெட்டாம் நாள் பிரதான திருவிழா, கந்தசஷ்டி விழா, வைகாசி வசந்த உற்சவம், ஆடி கிருத்திகை, பங்குனி உத்திரம் என ஆண்டுதோறும் இந்த பல் ஆலயத்தில் பல்வேறு விழாக்கள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. சித்தி புத்தி சமேத விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்பாள், நடராஜர், சிவகாமி அம்பாள், சூரியர், வீரபாகு, சிதம்பர சுவாமிகள், தண்டபாணி சுவாமிகள், குமரகுருதாச சுவாமிகள், ராமலிங்க அடிகள், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், மாரி செட்டியார் என பல தெய்வங்களை நாம் இங்கே ஒருங்கே தரிசிக்கலாம். பால்குடம், பால் காவடி மற்றும் முடி காணிக்கை செலுத்துதல் போன்றவை பக்தர்களால் கடைபிடிக்கப்படும் வேண்டுதல் முறைகளாகும். செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ பன்னீர் அபிஷேகம் நடக்கும் நேரத்தில் சுவாமியை வழிபட்டால் குடும்பம் சிறக்கும், ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. பிணிகள் மற்றும் தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பசுவிற்கு பழங்கள் மற்றும் கீரைகளை கொடுத்து வணங்கினால் பிணிகள் மற்றும் தோஷங்கள் நீங்கும், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்ற அடிப்படையில் இங்கு கோமாதா பூஜை தினமும் நடத்தப்படுகின்றது. எண்ணற்ற பக்தர்கள் இந்த பூஜையில் கலந்து கொண்டு பயன்பெற்று வருகின்றனர். தோல் நோய் மற்றும் கட்டிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் சரவண பொய்கை தீர்த்தத்தில் வெல்லம் கரைக்கின்றனர். குடும்பத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் இங்குள்ள சித்தி புத்தி விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டால் அது தீரும் என நம்புகின்றனர். இந்த ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இந்த ஆலயத்தின் தல விருட்சம் மகிழ மரம், ஸ்தல தீர்த்தம் சரவண பொய்கை. இந்த ஆலயத்தில் குமார தந்திரம் என்ற ஆகம விதிமுறை பின்பற்றப்படுகிறது. இந்த ஆலயம் சென்னை பிராட்வே பேருந்து நிலையம் மற்றும் சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு நடுவில் ராசப்பச்செட்டி தெருவில் அமைந்துள்ளது. பூக்கடை பேருந்து நிலையத்திலிருந்தும் மின்சார ரயில் மார்க்கத்தில் கோட்டை ரயில் நிலையத்திலிருந்தும் சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கான லொகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. திருப்பூரில் செல்ல இயலாதவர்கள் இந்த ஆலயத்திலேயே அருள்மிகு கந்தசுவாமியை வணங்கி நன்மைகள் யாவும் பெறலாம். சென்னையின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த ஆலயத்திற்கு நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் சென்று வாருங்கள். நன்மைகள் யாவும் விளையட்டும்.